அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி அன்பர்களுக்கு சுழற்றி அடிக்க போகும் குரு, அதாவது இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு எந்த எந்த விஷயத்தெல்லாம் குரு பகவான் நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகிறார் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் நீங்கள் எந்த எந்த விஷயத்தெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அதை பற்றின முழுமையான தகவலையும் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப பிடிக்கும்னா நமச்சிவாய போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல், தொழில் ரீதியான பிரச்சனை, வியாபார பிரச்சனை, வேலை ரீதியான பிரச்சனைகள் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இவர்களிடம் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மீன ராசிக்கார நேயர்களே, இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது என்று பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீடாகிய ரிஷப ராசியில நடக்க போகுது. இந்த பயிற்சியானது மே 1, 2024 அன்று நிகழப்போகுதுங்க. மேலும் மே 13, 2025 வரை ரிஷப ராசியில இருக்க போகுது. இந்த பயிற்சி காலத்துல குரு உங்களுடைய ராசியில இருந்து உங்களுடைய 9வது வீடு, 7வது வீடு மற்றும் 11வது வீட்டை பார்க்க போகிறாரு. நீங்கள் மீன ராசியில பிறந்திருந்தால் வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான கிரகமாக குரு மே 1, 2024 முதல் மே 13, 2025 வரை உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. இந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பாக ஆன்லைன் வணிகம், சமூக ஊடகம் அல்லது ஆன்லைன் வேலை தொடர்பான துறைகளில் அங்கீகாரம் பெற கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டி கூட இருக்கலாம். இருப்பினும் உங்களுடைய கடின உழைப்பு இறுதியில் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த பகுதிகளில் நீங்கள் நேர்மறையான முடிவுகளையும் காணலாங்க. மேலும் மே 1, 2024 முதல் மே 13, 2025 வரை வியாழன் சஞ்சாரம் செய்யும் காலம் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடனான உங்களுடைய உறவுகளில் நேர்மறையான தன்மையை கொண்டு வரப்போகுது. மேலும் உங்களுடைய மனைவியுடனான உங்களுடைய உறவுல நீங்க முன்னேற்றம் காணலாங்க. அவர்களிடமிருந்து சில நன்மைகளையும் நீங்க பெற முடியும். உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்தவும் ஆராய்ச்சி செய்யவும் பகுப்பாய்வு செய்யவும் இது ஒரு சிறந்த நேரம் என்றே சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் போன்ற ஆன்மீக நோக்கங்கள்ல நீங்க அதிகப்படியாக ஈர்க்கப்படுவீங்க. மேலும் அவற்றிலிருந்து பெரிதும் நீங்க பயனடையவும் செய்வீங்க.
இந்த 2024 2025 காலகட்டத்தில் நீங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவையும் பெறலாம். மேலும் விசா சிக்கல்கள் அல்லது நிதி தடைகள் போன்ற ஏதேனும் நீண்ட கால சிக்கல்கள் உங்களுக்கு தீர்க்கப்படலாங்க. இருப்பினும் நீங்கள் சோம்பல் மற்றும் தள்ளி போடுதல் பற்றி கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பதிலாக உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய வரலாம். உங்கள் குடும்பத்துடன் பிணைப்பு நெருக்கமாகவே இருக்க போகுது. சக ஊழியர்களின் முழு ஆதரவுடன் உங்களுக்கு நட்பும் கிடைக்க போகுதுங்க. அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வரவிருக்கும் காலத்துல உங்களுடைய உத்தியோக வாழ்க்கையில சில மெதுவான வளர்ச்சியை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் உங்களது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பதவி உயர்வு கூட தாமதமாகவே முடியும். உங்களுடைய வளர்ச்சியில சிறிது தாமதத்தை ஏற்படுத்த போகுது. கிரகமான குருவின் மூன்றாம் வீட்டின் செல்வாக்கின் காரணமாக சில சவால்களும் இருக்கலாம். கூடுதலாக உங்களுடைய ராசியில சனியின் சஞ்சாரம் காரணமாக நீங்கள் பற்றற்ற நிலை மற்றும் கசப்பாக உணரக்கூடும். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கட்டுக்குள் வைத்திருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் உணர்ச்சிகரமான முடிவுகளை எடுக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. இருப்பினும் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் புதுமையான யோசனைகள் உங்களிடம் இருக்க போகுது. உங்களுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் வெற்றியை அடையவும் உங்களிடம் ஏராளமான ஆதாரங்கள் இருக்குதுங்க. உங்கள் சக பணியாளர்களின் பணியை அங்கீகரிப்பதும் அவர்களின் சேவைகளுக்கு நன்றியுடன் இருப்பதும் முக்கியம் தேவைப்படுது. இந்த காலகட்டம் பல தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு தருவதோடு கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாட்டின் மூலம் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். சரியான தேர்வுகள் அல்லது நகர்வுகளை செய்ய மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுவது அவசியம் தேவைங்க. நீங்கள் வேலை மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் உங்கள் விருப்பம் அனைத்தும் நிறைவேறப் போகுது. உங்கள் தற்போதைய பணியிடத்தில் இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இருப்பினும் இந்த பயிற்சி வேலை தொடர்பான நீண்ட பயணங்கள் மற்றும் உங்கள் பணியிடத்தில் ஏற்படும் மாற்றங்களின் வடிவத்தில் சில சவால்களையும் கொண்டு வரலாங்க. மறுபுறம் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில நீங்கள் மாற்றத்தையும் எதிர்பார்க்கிறீங்க என்றால் இந்த மாற்றங்கள் உண்மையில உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்க போகுது. அடுத்து மீனராசிக்காரர்களுடைய காதல் மற்றும் உறவுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு மே மாதத்துல இருந்து காதல் மற்றும் உறவுகளுக்கு உறுதியளிக்குதுங்க. அதிக அளவு ஈர்ப்பு மற்றும் புதிய தொடக்கங்கள் உங்களுக்கு காணப்படும். திருமண விஷயங்கள்ல தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் தாமதமும் ஏற்படலாம். உங்களுடைய யோசனைகளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், மாமியார் அல்லது உறவினர்கள் மீது திணிக்காமல் இருக்க வேண்டியது அவசியம் தேவைப்படுது. மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவுவாங்க. இளையவர்கள் உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாக உதவுவாங்க. உங்கள் காதல் துணையுடன் அமைதியான மற்றும் சிறந்த உறவுகளை தக்க வைக்க நெகிழ்வு தன்மையை பேணுவது மற்றும் அகங்கார நடத்தையை தவிர்ப்பது முக்கியம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. நீங்கள் காதலிப்பவராக இருந்தால் வதந்திகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உரையாடலின் போது உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய அன்புக்குரியவர்கள், சகாக்கள் மற்றும் மூத்தவர்களிடமிருந்து அதிக கவனத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது உணர்ச்சிகரமான உயர்வுக்கு உங்களுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையானது எப்படி அமையப்போகிறது என்று பார்க்கலாம். குரு உங்களுடைய மூன்றாவது வீட்டில் சஞ்சரிப்பது உங்களுடைய திருமண வாழ்க்கையில சாதகமான தாக்கத்தை குறிக்குதுங்க. இருப்பினும் உங்களுடைய 12ஆம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே உள்ள தவறான புரிதல்களால் பிரிவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வாக்குவாதங்களை தவிர்க்கவும் தேவையற்ற பேச்சுகளில் ஈடுபடாமல் சூழ்நிலையை சமாளிக்கவும் உங்களுடைய உணர்வுகளை அமைதிப்படுத்த பழகுவது அவசியம் தேவை. உங்களை தனிமைப்படுத்தக்கூடாதுங்க. நேர்மறையாக இருக்க வேண்டும் மற்றும் பிரச்சனைகளை குறைப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஒரு குழந்தையை எதிர்பார்க்கும் திருமணமான தம்பதியராக இருந்தால் இந்த காலகட்டம் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகுதுங்க. தவறான புரிதல்களை தவிர்க்க உங்கள் கூட்டாளருடன் தெளிவான மற்றும் வெளிப்படையான தொடர்பை பேணுவது நல்லதுங்க. இனிய மொழியை விட நேரடியான தொடர்பை நீங்கள் விரும்பலாம். எனவே உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் நீங்கள் தயக்கமின்றி வெளிப்படுத்தலாங்க. அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு நிதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு தொழில் உரிமையாளராக புதிய யோசனைகள் மற்றும் முக்கிய நபர்களின் உதவியால உங்கள் தொழிலை வளர்க்க உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் கடினமாக உழைத்து சுறுசுறுப்பாக இருந்தால் நீங்கள் நிதி வெகுமதிகளையும் காணலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. முதலில் சில தாமதங்கள் அல்லது குறைந்த லாபம் உங்களுக்கு இருக்கலாம். என்றாலும் நீண்ட காலத்திற்கு உங்கள் தொழில் வளரப்போகுது. மேலும் நீங்கள் நிதி ஸ்திரத்தன்மையும் பெற போறீங்க. உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி முடிவெடுப்பதற்கு முன் உங்கள் நேரத்தை எடுத்துக்கொள்வது மற்றும் வணிக கூட்டாளர்களுடன் பணிபுரியும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாய்மொழியாக எதற்கும் நீங்க உடன்படக்கூடாது. மேலும் பெரிய நிதி இழப்புகள் எதுவும் ஏற்படாதவாறு நீங்க குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு கல்வி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வியாழன் உங்கள் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பது ஞானத்தையும் அறிவையும் பெற உதவ போகுது. புதிய விஷயங்களை, புதிய திறன்கள், புதிய கண்டுபிடிப்புகள், புதிய நவீன நுட்பங்கள் மற்றும் உங்கள் அறிவை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்த இது ஒரு நல்ல நேரம் என்றே சொல்லலாங்க. உயர்கல்வியை தொடர அல்லது கல்வி கடனை பெறுவதை பற்றி நீங்கள் நினைத்தால் அதற்கான நல்ல நேரமாக இந்த காலகட்டம் அமையலாம். சிலர் வெளிநாட்டில் படிக்க கூட முடிவு செய்யலாம். மேலும் சாதகமான பயிற்சியின் விளைவாக அவர்கள் அங்கு பெரிய வெற்றியையும் அடையலாம். நீங்கள் நீட் அல்லது பிற போட்டித் தேர்வுகள் போன்ற தேர்வுகளை எடுக்க திட்டமிட்டால் கடினமாக உழைத்து கவனம் செலுத்துவது அவசியம் தேவைங்க. உங்களின் கல்வி மற்றும் வேலை என்று வரும்போது நீங்கள் செய்யும் தேர்வுகளை பொறுத்து உங்களுடைய எதிர்கால வெற்றி அமையப் போகுது. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்திற்கு நீங்கள் தயாராவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுவரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.